士兵，严。 அடச்சா இந்த சனியை புடிச்ச வீட்ல தூங்க கூட முடியாது எங்கள் தெரியாதா எப்ப எந்திரிக்கணும் எப்ப தூங்கணும்ட்டு எனக்கு இப்பலாம் காபி வேண்டாம் நான் கொஞ்ச நேரம் தூங்கணும் ஏய் என்ன கீர்த்தி வாய் ரொம்ப ஓவரா தான் பேசுற மொரியாலியா எந்திரிச்சி பாத்ரூம்க்கு போ இல்லனா மூஞ்சாலியா தண்ணி ஊத்திடுவேன் பாத்துக்க பொம்பளப் புள்ள காலையில 6 மணிக்கு எந்திரிக்கணும்னா அந்த உட்கார கடையாது எப்ப

எதுக்கு தான் அக்காவ பொறந்தனோம் ஏ போடி சிடுமுஞ்சி உன்னை கட்டிக்குறேன் உண்மையிலே பாவம் செஞ்சவனா தான் இருப்பான் சிவா சிவா எழுந்துக்கோங்க சிவா நீங்களே இப்படி தூங்குனீங்கனா உங்க தம்பி தங்கச்சிகளை ஏன்வ்ளோதரா தூங்க மாட்டாங்க ஏ இன்னைக்கு சிவா உங்களுக்கு முக்கியமான ஒரு இருக்கு கொஞ்சம் சொல்லு பெரியமாவும் ஐயோ அந்த வாயாடி கிளவி இங்க எதுக்கு வருது அது வந்தாலே தொல்லையாச்சே சிவா பூமாரி அது பாக்க தான் கிளவி ஆனா பண்றது எல்லாம் இருக்கும் அது நோண்டி நோண்டி கேள்வி கேட்கும் அப்ப புரியும் நான் ஏன் இப்படி சொன்னேன்ட்டு சரியான சூனிய காரி அது அவங்க எப்படியோ இருந்துட்டு போறாங்க நீங்க முதல்ல அத்த சொன்ன வேலைய போய் பாருங்க பூமாரி சிவா எந்திரிச்சானா எங்க அக்கா போனுக்கு மேல போன போட்டுட்டே இருக்கா

ஏ லூசு உன் வீட்டு முன்னாடி மீன கல்வி தண்ணி ஊத்துனேன் ரோட்ல தானே ஊத்துனே நீ வந்து பாத்தியோ அப்புறம் எப்படி ஏன் வீட்டு முன்னாடி இந்த வாட அடிக்கி ஏய் ஒண்ணே எவண்டி ஏன் வீடு பக்கமா வீடு கட்ட சொன்னா ஓ வா வீடு பக்கத்துல வீடு கட்டினா மீனை கழுவி கழுவி ஊத்திடுயா இனிமேல நீ கழுவி ஊத்துனா வந்துக்க அப்புறம் இருக்கு உனக்குடி அடியே இனிமே மீனை கழுவி கழுவி கடவுளை என்னம்மா உங்க ரெண்டு பேருக்கும் வெக்கமான சூடு சோரணையே கிடையாதா இப்படி ரோட்ல கடந்து ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா வீட்டுக்கு போங்க கலவி உன்னை பஞ்சாயத்து பண்ண நாங்க கூட்டமா உன் வேலை ஏதோ வேலை மட்டும் பாத்துட்டு போயிட்டே இருக்கு அக்கா விடுங்கக்கா அக்கா இதுங்க அடங்காததுங்க சும்மாவா இதுங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கு இதுங்க வாங்கிக்கலாம் எப்படி கல்யாணம் ஆகும் ஏய் உன்கிட்ட நான் கேட்டனடி எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கனே சண்டைன்னா போதுமா வந்து வளக போங்கடி ஏய் தல வலிக்குதுடி விடுடி அடியே உன்னால இன்னைக்கு நான் சும்மாவே விட மாட்டேன்டி இன்னி அசிங்கப்படுத்திட்டல

அடேய் காலமான காலத்துல உனக்கு என்னடி வாழ்க்கை? ஏய் நீ எல்லாம் வாய் பேசாதடி. எனக்காவது வந்து ரெண்டு மாப்பிளைங்க பொண்ணு கேக்க வராங்க ஆனா உனக்கு அப்படியா? உன்னை எவனாவது பொண்ணுன்னு கூட நினைக்கல தூ. ஏய் சுமாரான மூஞ்சி உனக்கே கல்யாணம் செட் ஆகும் போது சூப்பரான ఫిగர்டினா? எனக்கு கல்யாணம் செட் ஆகாதா? ச்சே ஏடி உன் நீ உன் உன் நான் உன்ன குறை சொன்னேன்னு வச்சுக்க

ட்ரெயின்ல சரியா தூங்குனியா ஆ இந்த மனசன வச்சிட்டு நான் நிம்மதியா தூங்க முடியும் பாரு எப்ப பார்த்தாலும் தண்ணியே ஏடுன்காரு பாரு ஒரு நேரம் மாத்திரை ஏடுன்காரு சை இவரோட எனக்கு சரியா தூக்கமே இல்லப்பா தல தான் வலிக்குது ஆமாடி ஒரு தடவை தான மாத்திரை கேட்டேன் ஓராயிரம் தடவை சொல்லி காமிப்பா சி சரி சரி கோபப்படாதீங்க தா அக்கா பத்தி தெரியாதா தக்கனே பேசிரவா மனசுல எதுவும் இருக்காதா ஆ உங்க அக்காவை நீ விட்டு குடுப்பியா அக்கா எப்படி இருக்கீங்க என்ன நான் ராணி மாதிரி இருக்கேன். ஏடி அந்த பிள்ளை எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறா. நீ என்ன சொல்லணும்? நல்லா இருக்கேமா நீ எப்படி இருக்கான்னு சொல்லணும். திமிரு பத்தியாடி? உன் திமிரு பேச்சு கொஞ்சம் மூ குறைடா. நான் என்ன ராணி மாதிரி தானே இருக்கேன்னு சொன்னே. பிச்சைக்காரி மாதிரியா இருக்கேன்னு சொன்னே. உன்கிட்ட போய் வாயை குடுத்தன் மைய. எனக்கு தான் அவமானம். மாமா நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நான் நல்லா இருக்கேமா. நீ நல்லா இருக்கியா? ஆமா பார்த்தாலே தெரியல. நல்ல கொளுக்கு முளுக்கனே நல்லா தான் இருக்கா. என்னடி? அடுத்த வீட்டு பிள்ளைய போய் இப்படி பேசிட்டு இருக்கா?

நிலா நீ கோச்சு கதமா உன் பெரியம்மா முன்னாடியே நிக்காத அவ ஒரு லூசு எப்ப பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டே இருப்பா அடுத்தவங்க மனச நோகடிக்கிறதே அவளுக்கு வேலை பாத்துக்க நீ கருப்பா இருந்தாலும் நல்ல கலையே இருக்கம்மா ஆனா உங்க பெரியம்மா அப்படியா அவ மூஞ்சியோ மோகர கட்டையோ மனச பார்க்க முடியுதா ஓ கெட்டு பையனை என்ன என்னன்னு கேட்குற இந்த மூஞ்சி தான் பிடிச்சிருக்கேனே சுத்தி சுத்தி வண்ட ஞாபகம் இருக்கா தப்புதாம்மா ஓ பின்னாடி தெரியாம வந்தது பெரிய தப்புதான் அதுக்கு இத்தனை வருஷமான தண்டனை அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன் என்னப்பா அக்கா கூட எப்பவும் சண்டை பெருண்டானே கிடப்பல அவ கிட்டலாம் இப்படி பதிலுக்கு பதில் தான் பேசலைன்னு வச்சுக்கோயேன் ஏன் தலையில் ஏறி மொளவ போயிட்டே இருப்பாங்க அக்கா லேஸ் விட்டமில்ல ஆமாம் மண்டை விளையா காலியா இருந்தா மசாலா அரைக்க தான் செய்வாங்க அம்மா கலா உன் மொபைல் கடைசூலவா எத்தனை படிச்ச யாரு நீலவாக்கா இப்படாக்கா எட்டாம் கிளாஸ் முடிஞ்சி கிளாஸ் போகற அப்படியா அப்போ மொபைல் நேரையத நேரத்துல வயசுக்கு வருவான்னு நினைக்கிறேன் என் தங்கச்சி உடனே போட்டுட்டு தான் அப்படி சொல்லு சுவி கரெக்ட்டா கேள்வி கேட்டா பெரியமையோ நகை விக்கிற விலைக்கு அஞ்சு கிராம எடுக்க முடியாது அஞ்சு பவுண்ட்ல செய்யணும் ஏன் நீவோ தங்கச்சிக்கு செஞ்சு போட வேண்டியதானே ஏன் தங்கச்சிக்கு தானே அதெல்லாம் நான் நல்ல சிறப்பா செய்வேன் பெரியம்மா இடத்துல இருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க என்னல ஏன் முக சடங்காகும் போது உங்க அம்மா ஒரு அரை பவுண்ட்ல போல மோதிரத்தை கொண்டு வந்து போட்டா அதே மாதிரி நானும் போட வேண்டியதா ஆட என்ன பெரியம்மா எங்க வசதி எங்க உங்க வசதி எங்க உங்க வசதிக்கெல்லாம் ஒரு ரெண்டு அதுக்கு என்ன சுபி போட்டா போச்சு அந்த பிள்ளைக்கு ரெண்டு பவுனும் தாராளமா நான் போடுறேன் பெரியமா இருக்காளு யாருக்கிட்டயும் வாங்குவோம் போத்துக்க கை நீட்டி கொடுக்க மாட்டோம் ஆமா ஆமா இவர் பெரிய வள்ளலே மாறி மாறி வளங்குறதுல ஏல முட்டை கண்ண கேச்சு பாக்கலையே அப்படி ரெண்டு பவுன் ஆட்டியை போட்டிய ஹ ஹ நாங்களாம் அந்த காலத்துல இந்த வயதுல ஒன்றும் கூட தெரியாது இப்போ உள்ள பிள்ளைகளெலாம் என்ன விவரமா இருக்குதப்பா சொல்லுங்க பேசுற நல்ல சம்பாதிக்கிற பேசாம உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வெச்சிருமால ஐயோ ஆள விடுங்கப்பா நான் வாங்குறதே 25000 சம்பளம் அதுவும் கையில கிடைக்கிறது வேற 20000 தான் இத வெச்சிட்டே நான் போய் பொண்ணு கேட்டா வைங்களே பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன தோரத்தி அனுப்பிடுவாங்க ஏல கையில 20000 ரூபாய் கிடைக்கும் கல்ல அப்படியே உனக்கு செலவாயிர போது ஐயோ உங்களுக்கு எல்லாம் தெரியாது தெரியுமா இந்த காலத்து பொண்ணுங்கள

வேற எவளையாவது பார்த்து வச்சிருப்பா போல இருக்க நீ வேறக்கா ஏன் மொபைலா நான் யார சொல்றேனா அந்த பிளேடாக கல்யாணம் பண்ணுவான் அவேன அப்படிப்பட்ட ஆளு கிடையாதுக்கா அடியே லூசு நீ தான் கனவு கண்டுகிட்டே இருக்கணும் இந்த காலத்து பிள்ளைல நம்ம பேச்ச கேட்கவா செய்து அவையெல்லாம் ஏதாவது ஒன்னு இழுத்துக்கிட்டு வருவாவே இந்த பிள்ளையாதான் நாங்க கல்யாணம் பண்ண போறனு எனக்கு என்னமோ இவன் பேச்சும் அவன் முழியும் சரியில்லை கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா போடுறான்னு நினைக்கிறேன் இல்ல சுபி வேற எவ்வளையாவது காதல் பண்றியா